மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். நீங்க எங்க கூட பேசுகிற வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாக நாங்க எங்களை சமர்ப்பிக்கிறோம்ப்பா. நீங்க எங்க கூட பேசுங்க. ஹல்லேலூயா. சாபங்களெல்லாம் ஒளிந்து போகவே ஆசீர்வாதமாய் என்னை மாற்றுவே. ரத்தம் சிந்தினாரே இயேசு, ரத்தம் சிந்தினாரே, ரத்தம் சிந்தினாரே இயேசு, ரத்தம் சிந்தினாரே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 67:6. பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கண்டிப்பாக தேவன் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா பாடுகிறார், தேவனாகிய எங்கள் தேவன் எங்களை ஆசீர்வதிக்கும் போது பூமி தன் பலனை தரும் என்று சொல்லி. அவர் ஆசீர்வதிக்க காரணம் என்ன? ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், நாம் வேலை செய்கிற ஸ்தலமா இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், நாம் ஊழியம் செய்கிற ஸ்தலமா இருக்கலாம். ஒவ்வொரு பகுதியிலும் நாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா இருந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்போது கண்டிப்பாக நம்முடைய தேவன் நம்மை குறைவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது வசனத்திலே தாவீது ராஜா சொல்லுகிறார், தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வாதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி, இப்படியாக தேவனுடைய முக பிரகாசம் நம் மேல் பிரகாசித்து நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் போது பூமியின் குடிகள் எல்லோருமே தேவனுடைய வழியையும் அவரின் ரட்சிப்பையும் புரிந்து கொண்டு தேவனை துதிப்பார்கள். ஆமென். தேவனுடைய முக பிரகாசம் நம்மேல் வரும் பொழுது, நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது கண்டிப்பாக இந்த பூமியிலே வாழ்கிற ஜனங்கள் கர்த்தருடைய ரட்சிப்பை கண்டிப்பாக காண்பார்கள். தேவ பிள்ளைகளே, சகல ஜனங்களும் துதிப்பார்கள் என்று சொல்லி தன் அனுபவத்தையே பாடலாக பாடி அவர் நம்மையும் அப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே குறிப்பிடுகிறார். தன் பாடல் மூலம் பாருங்க, ஜனங்களுக்காக ஒரு சிறிய ஜெபம் செய்கிறார். தேவனே, ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஜனங்கள் மனம் திரும்பி சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து நம்முடைய தேவனை துதிப்பார்கள் என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறார் தேவ பிள்ளைகளே. அப்படி எல்லா ஜனங்களுமே மனம் திரும்பி நம்முடைய தேவனை துதிக்கும் போது பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவன் எங்கள் எல்லோரையுமே அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பூமியின் எல்லைகள் எல்லாமே அவருக்கு பயந்து நடப்பார்கள் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை சிறப்பாய் பாடி தாவீது ராஜா முடிக்கிறார். நாமும் இந்த பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதை விட நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை அவர்களை நம் தேவனிடத்திலே கொண்டு வருகிறதா இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, அந்த காரியத்திற்காக நாம் இன்றைக்கு நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்க தெளிவாய் இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்க உங்களுக்கு பயந்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது அதை பார்த்து பூமியின் ஜனங்கள் எல்லோரும் உங்க அன்பை ஆண்டவரே ருசிக்க, அவர்களும் ரட்சிப்புக்குள் கடந்து வர நீங்க உதவி செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீங்க வந்து ஆசீர்வதிங்கப்பா. நீங்க அப்படி செய்து உங்க பிள்ளைகளை கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.